சார், அன்பர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு சிறிய பதிவு லைஃப்பை பற்றி. நமக்கு வர்ற அந்த நோய்கள் வந்து சொல்லுவாங்க, பித்தம், கபம், வாதம். இது மூணு மூலியமாக தான் நம்மளுக்கு நோய்களே வருது. இந்த மூணை மட்டும் நம்ம ஆதியமே சரி பண்ணிட்டோம்னா அதில் இருந்தாலும் வல்லிய நோய்கள்லாம் வருது அப்படிமா. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளும் வருது. ஒரு மூணு விஷயத்தால தான் பிரச்சனைகள் வருது. பிரச்சனைகளை எல்லாம் நம்மளே உருவாக்கிட்டு நம்ம கடவுள்கிட்ட போய் சாமி என்னோட கஷ்டத்தை தீர்த்தே, சாமியை என்னை காப்பாற்று அப்படின்னு வேண்டுறோம். நமக்குள்ள பிரச்சனையை நம்ம தான் தீர்க்கணும். நமக்கு வந்து ஒன்று வந்து சம்பளம் வருமானம் இல்லைன்னா அதனால தான் பிரச்சனை வருது. பின்ன நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் இல்லைன்னா அதனால தான் பிரச்சனை நிறைய வருது. பின்ன வந்து நம்மளை வந்து ஒரு கெட்ட பழக்கம் விட்டாங்களா அதனால தான் பிரச்சனை நிறைய வருது. இப்போ வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வருமானமோ நல்ல ஒரு சம்பளமோ இல்லைன்னா சேலரி சேமிப்பு ஒன்றும் இல்லைன்னா அதனால நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இன்னொன்று வந்து நம்மளோட பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் நல்ல ஒரு மனைவி கிடைக்கலன்னா அதுலயாலும் ஏகப்பட்ட பிரச்சனை வருது. நம்ம புது செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பு வந்து நம்ம காலை கடிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், காலுக்கு ஏற்ற செருப்பு இல்லைன்னா அது கடிக்கும், அது புண்ணாகும். மீண்டும் நம்ம எண்ணெய் எடுக்காதுன்னா அது மீண்டும் புண்ணாகும் அந்த செருப்பு. அதே போல தான் நம்ம மனைவி, நமக்கு வர்ற லைஃப் பார்ட்னர் நல்ல பார்ட்னர் இல்லை, அவங்க மூலியமா நிறைய பிரச்சனை வரும், அவங்க வீட்டு மூலியமா நிறைய பிரச்சனை வரும். இன்னொன்று வர்றது நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம், நம்ம இப்போ தண்ணி அடிக்கும் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, தண்ணி அடிச்சுன்னா அதனால ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இன்னொன்று வருது நம்மளை போதை பழக்கம், போதை பழக்கம் அடிமையாயிட்டுன்னா அதுலேருந்து நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னொன்று வந்து சூதாட்டம். நம்ம ஏதாவது ஒரு லாட்ரிலேயோ இல்லை ஏதாவது ஒன்று நம்ம ஆன்லைனில் கேம்லேயோ எதுலையாவது ஒன்று அடிமையாகி அதில் நம்ம அடிமையாயிட்டோம்னா அது மூலியமாக நமக்கு நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்படி தாங்க நம்ம லைஃப்பில் பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இது மூணு நம்ம லைஃப்பில் வராமல் பார்த்துக்கிட்டோன்னா நம்ம லைஃப்பில் பிரச்சனை இருந்ததே வராதுங்க. இப்போ வந்து 100 வெற்றிகளை பார்க்கறது வந்து பெரிய வீரம் கிடையாது. 1000 தோல்விகளை சந்திக்காம பார்த்தீங்களா, அவனுக்கு தான் வாழ்க்கையில் ஏகப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். ஏன்னா வந்து ஒரு 100 வெற்றி பெற ஒரு 40 வெற்றி பெற்றுட்டானா 60 வெற்றி தானாகவே அவனுக்கு அமைஞ்சிரும். ஆனால் அப்படி இல்லை, 1000 பிரச்சனை சந்திக்க ஒரு பிரச்சனை 10 பிரச்சனையை கொண்டு வரும், 10 பிரச்சனை 100 பிரச்சனையை கொண்டு வரும், 100 பிரச்சனை 1000 பிரச்சனையை கொண்டு வரும். அந்த 1000 பிரச்சனையை இன்னும் சமாளிக்காம பார்த்தீங்களா, அவனுக்கு தான் வாழ்க்கை வந்து நிறைய அனுபவம் கிடைக்கும். அவனு தான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றிகரமான ஆள். அதனால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம இது மூணு வராமல் பார்த்துக்கிட்டு நம்ம இதனால தான் ஏகப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதே தான் நம்ம இது வராமல் பார்த்துக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை. கெட்ட பழக்கம் என்னதுன்னு நம்ம ஆடம்பரம் தாங்க. ஆடம்பரம் வந்து அது ஒரு கெட்ட பழக்கம் தான். நம்ம அடுத்தவங்களை பார்த்தா ஆடம்பரமாக இருக்குன்னு பாருங்க, அது வாங்கணும் இது வாங்கணும் பறஞ்சு நிறைய கடை வாங்கி செஞ்சு EMI அடைச்சி அது அடைச்சி இது அடைச்சி அது ஒரு நம்ம ஒரு கெட்ட பழக்கம் மாதிரி தான் இருக்குது. அதனாலேயே நிறைய பேர் கஷ்டப்பட்டு அடைக்க முடியாமல் கடன் வாங்கி கடன் அடைக்க முடியாமல் EMI கட்டாமல் லோன் அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் நம்ம குறைச்சிக்கிட்டோன்னா அதுவும் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். இதான் நம்ம வாழ்க்கைக்குள்ள அர்த்தம், வாழ்க்கைக்குள்ள புரியுது, அவ்வளோதான்.